திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆண்டவருக்கு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நன்றியும் கூறப்போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக கிரிக்கெட் மகளிருக்கான போட்டி ICC உலக மகளிர் கிரிக்கெட் போட்டியானது கடந்த நாளிலே நடைபெற்ற பொழுது அந்த கிரிக்கெட் போட்டியில் உலக அளவிலான சாதனைகளில் அதிகப்படியான சாதனையை பெற்று இதுவரைக்கும் 15 போட்டிகளில் அதிகப்படியான ரன்களை குவித்த ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி நம்முடைய இந்திய மகளிர் அணியானது வெற்றியை பெற்று இறுதி இடத்திற்கு வந்திருக்கிறது. இறுதி இடத்திற்கு அது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக இந்திய வீராங்கனை ஜெமிமா அவர்கள் எல்லாராலும் முக்கிய ஒரு வெற்றியை கொண்டு வருவதற்கான காரணமாக பார்க்கப்படுகிறார்கள். அதை குறித்த செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ICC உலக மகளிர் கிரிக்கெட் உலக கோப்பைக்கான அந்த போட்டியில் பலம் மிக்க ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்திய அணியானது இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் அது தகுதி பெற்றதற்கு முக்கிய காரணமாக விளங்குபவர் இந்திய வீராங்கனை ஜெமிமா ஆவார்கள். இதற்கு அவர்கள் காரணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கு வெற்றியை கொடுத்ததாக மைதானத்தில் அவர்களுக்கு பேட்டியளிக்க நேரம் கொடுத்த பொழுது அதிலே கூறியிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணமாக அவர்கள் சில காரியங்களை அதிலே கூறியிருக்கிறார்கள். சுமார் 15 போட்டிகளில் தொடர்ந்து முன்னிலை வகித்து வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி அதிகப்படியாக 338 ரன்களை குவித்திருந்திருக்கிறது. இதன் பிறகு இந்த போட்டியில் பேட்டிங் செய்தது ஆஸ்திரேலிய அணி. அதன் பிறகு இந்தியாவின் சார்பாக ஜெமிமா அவர்கள் பங்கு பெற்ற இந்திய அணியானது பேட்டிங் செய்திருக்கிறது. இதுவரையிலும் உலக வரலாற்றிலே மகளிர் அணியானது இவ்வளோ பெரிய ஒரு சேஸை அவர்கள் தேர்வு செய்தது கிடையாதாம். இவ்வளோ பெரிய ஒரு லெக்கை அவர்கள் எதிர்கொண்டது கிடையாது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இந்திய அணி பேட்டிங் செய்த பொழுது அதிலே முக்கியமாக இந்திய வீராங்கனை ஜெமிமா அவர்கள் சுமார் 127 ரன்களை பெற்று கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்திருக்கிறார்கள். அதுதான் அந்த வெற்றிக்கு காரணமாக கூறப்படுகிறது. ஆகவே இந்திய அணி இந்த இறுதிப் போட்டிக்கு தகுதியை பெற்றிருக்கிறது. இதற்கு காரணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தனக்கு வெற்றியை தந்திருக்கிறார், தன்னுடைய அணிக்கு கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். 12 மாதங்களுக்கு முன்பதாக ஜெமீமா அவர்களுடைய தகப்பனார் மும்பையில் உள்ள ஜிம்கானாவில் உள்ள கட்டிடத்தை பயன்படுத்தி இயேசுவை குறித்து பேசி மதத்தை பரப்பினார் என்று சொல்லி ஜெமீமா அவர்களுக்கு ஜிம்கானாவில் கொடுக்கப்பட்டிருந்த அடிப்படை உறுப்பினர் என்ற அந்த அட்டையானது திரும்ப பெறப்பட்டதாம். அதை குறித்து மிக வேதனை அடைந்த ஜெமீமா அதை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தொடர்ந்து 12 மாதங்களுக்கு பிறகு இந்த போட்டியில் பங்கு பெற்று மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் அதற்கு காரணமாக ஆண்டவரை மகிமைப்படுத்தினது மட்டுமல்ல, தன்னுடைய தகப்பனாரை குறித்து சொல்லப்பட்ட அந்த பொய்யான புகாருக்கு பதிலடியாக கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் அதில் தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய தகப்பனார் அவர்கள் போட்டிக்கு போவதற்கு முன்பதாக, இந்த இடத்திலே நீ போட்டியிடு, ஆனால் ஆண்டவர் உனக்கு துணை செய்து அவர் நின்று உனக்கு வெற்றியை தருவார் என்று அவருடைய தகப்பனார் சொல்லி அனுப்பியிருப்பதாக அதிலே வசனமும் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜெமிமா அவர்கள் பெற்ற வெற்றியை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். 25 வயதான ஜெமிமா இதுவரை 58 ஒரு நாள் போட்டிகளில் விளையாடி 1725 ரன்களை அடித்திருக்கிறார். இதில் 3 சதம் 8 அரை சதம் அடங்கும். இதே போன்று இந்தியாவுக்காக 112 T20 போட்டிகளில் விளையாடி 2375 ரன்கள் அடித்திருக்கிறார். இதில் 13 அரை சதம் அடங்கும். இந்திய அணிக்காக 3 டெஸ்ட் போட்டிகளிலும் ஜெமிமா விளையாடி மொத்தமாக 3 அரை சதம் அடித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளோ பெரிய ஒரு காரியம். இன்றைக்கு உலகத்திலே சாதனை படைக்கிறவர்கள் அநேக கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பெயரால் அது கிடைக்கப்பெற்றால் கூட அதை வெளிப்படுத்த விரும்புவதில்லை. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புவது இல்லை. ஆண்டவரை குறித்து வெளியே சொல்லுவதற்கு வெட்கப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழும் பொழுது இவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான இடத்தை பெற்று அதை உலக மக்கள் நடுவிலே ஆண்டவரை மகிமைப்படுத்த அறிவித்திருக்கிறார்கள் என்பதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்தியாவின் விளையாட்டு போட்டிகளிலே இது ஒரு பிரதான ஒரு வெற்றியாக காணப்படுகிறது.
உலக மகளிர் கோப்பையிலே கிரிக்கெட்டிலே இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றதும் அதற்கு காரணமாக இந்திய வீராங்கனை இயேசுவை மகிமைப்படுத்தினதும் நாம் இப்பொழுது அதற்கு நன்றி கூறி தொடர்ந்து இவர்களை ஆண்டவர் இறுதிப் போட்டிக்கு கொண்டு வந்த தேவன் அதிலும் வெற்றி பெற செய்ய கர்த்தர் கிருபை தர ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய நாமத்தை அவர்கள் தொடர்ந்து மகிமைப்படுத்த ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுடைய இந்திய கிரிக்கெட் மகளிர் அணியானது உலக கோப்பையிலே ஆண்டவரே தகப்பனே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிற செய்தியை அறிந்து நாங்கள் அதற்காக நன்றி கூறுகிறோம். இதற்கு காரணமான இந்திய அணியின் வீராங்கனை ஜெமீமா அவர்களுக்காக உம்மை துதிக்கிறோம். உம்மை அவர்கள் மகிமைப்படுத்தினபடியினாலே ஆண்டவரே தகப்பனே நீர் அவர்களை மகிமைப்படுத்துவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, ஒருவன் என்னை கனம் பண்ணினால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். தகப்பனே நீர் ஆண்டவரே தகப்பனே இந்த அன்பு மகள் ஆண்டவரே ஜெமீமா இந்திய வீராங்கனை அவர்களுக்கு ஆண்டவரை எப்படி ஒரு மகிமையான வெற்றியை கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வைத்தீங்களோ அதே போல ஆண்டவரே இறுதி போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபத்தாங்க. எங்களுடைய தேசம் விளையாட்டு போட்டிகளிலும் ஆண்டவரே தகப்பனை உன்னத இடங்களுக்கு வருவதற்கு கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து அன்பு ஆண்டவரே மகள் ஆண்டவர் ஜெமீமா அவர்கள் மூலமாக உங்க நாமம் மகிமைப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.